பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். எங்கள் அன்பின் சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் இணைந்து ஆண்டவரை தியானிப்போம், அவருடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். இந்த தியான வேளை நமக்கு பிரயோஜனமாக இருக்க நாம் இணைந்து தேவ சமூகத்தில் காத்திருப்போம். இன்றைக்கும் நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பவுலடிகளார் தெசலோனிக்க சபைக்கு எழுதின நிருபத்தில் 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோடு கூட கொண்டு வருவார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த நாளின் காலை தியான வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிறோம். சகல ஆத்துமாக்களின் நாளை நாங்கள் நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தைகள். நீர் எங்களுக்காக இந்த உலகத்தில் மனுஷனாக வந்துங்க, மரித்து உயிர்த்தெழுந்தீங்க. உமக்குள்ள மரிக்கிறவர்கள் உயிர்த்தெழுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வைத்திரு. அந்த விசுவாசத்தில் தான் சகல ஆத்துமாக்களின் நாளை நாங்கள் நினைக்கிறோம். இப்பொழுதும் உங்களுடைய வார்த்தையை தியானிக்கும் போது எங்களோடு பேசுங்க, எங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செய்வேன் நல்ல பிதாவே, ஆமென். நாம் யாவரும் இணைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படி கிறிஸ்துவ கீர்த்தனை 70வது கீர்த்தனை நாம் இணைந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். முதல்
ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று போற்றிடும் வானோர் பூதலத்துள்ளோர் சாற்றுதற்கரிய தன்மையுள்ள போற்றிடும் வானோர் பூதலத்துள்ளோர் சாற்றுதற்கரிய தன்மையுள்ள ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமும் தோன்றி ஒழியாத. தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமும் தோன்றி ஒழியாத. ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து. தினம் தினம் உலகில் நீ செய் பலவான வினை பொறுத்தருளும் மேலான. தினம் தினம் உலகில் நீ செய் பலவான வினை பொறுத்தருளும் வேளான. ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று.
கிறிஸ்துக்குள் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆத்துமாக்களின் நாளாக நாம் அனுசரிக்கிறோம். நேற்று தினத்தில் சகல பரிசுத்தவான்கள் தினத்தை அனுசரித்தோம். நாம் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்த நம்முடைய பெற்றோர், நம்முடைய முன்னோர்களை நினைக்கின்ற ஒரு நாள், அவருடைய வாழ்வுக்கு நாம் நன்றி செலுத்துகின்ற ஒரு நாள். அவருடைய வாழ்வு ஆண்டவருக்கு உகந்ததாக இருந்ததை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளும்படியாய் குடும்பம் குடும்பமாய் இந்த நாளை சகல ஆத்துமாக்களின் நாளாக நினைத்து அனுசரிக்கிறோம். கல்லறை திருநாள் என்று சொல்லி மக்கள் அதை அனுசரிக்கிறார்கள். குடும்பம் குடும்பமாய் தனக்கு அன்பார்ந்தவர்கள், குடும்பத்தின் பெரியோர்களை நினைத்து கல்லறை தோட்டத்தில் ஒரு நிமிடம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த இந்த நாளை நாம் நினைக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, இன்று ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தை 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில், இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே என்று எழுதுகிறார். பவுலடிகளார் தெசலோனிக்கேயர் சபைக்கு சொல்றார், மரணத்தோடு ஒரு மனுஷனுடைய வாழ்வு முடிந்து விட்டது, அழிந்து விட்டான் என்ற ஒரு முடிவுக்கு தள்ளப்பட்டிருக்கிற அந்த காலகட்டத்தில் மரித்தவன் இன்னொரு ரூபத்தில் பறவையாகவோ மிருகமாகவோ செடி கொடியாகவோ மறுபடியும் வருவான், மறுபடியும் உயிர்ப்பிக்கப்படுவான் என்ற ஒரு எண்ணங்களும் வளர்ந்திருக்கின்ற அந்த நாட்களில் ஒவ்வொருவரும் நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிற காலம் ஆண்டவர் தெளிவாய் பவுல் அடிகளார் மூலமா இதை தெளிவுபடுத்துகிறார். மரித்தவன் உயிர்ப்பிக்கப்படுவான். உயிர்ப்பிக்கப்படுகிறவன் தேவ சாயலில் அவனுக்கென்று வைத்திருக்கிற சாயலில் அவன் வெளிப்படுவான். மனுஷன் மனுஷனாக தான் வருவான். அவனுக்கென்று ஆண்டவர் அந்த ஆன்மாவை வைத்தார். ஒவ்வொருவருக்குள்ள அந்த ஆன்மா இருக்கிறார். வேதம் சொல்கிறது, பவுல் ஆண்டவராகிய தேவன் மனுஷனை மண்ணில உருவாக்கினார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 6, 7, 8 வசனங்களை வாசித்தால் அதில் தெளிவாகப்படுது. அவனுடைய நாசில ஆண்டவரே தன் சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவாத்துமா ஆனான் என்றார். அவனுக்குள்ள ஜீவன், ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள அந்த ஜீவ ஆத்மா இருக்கு. அந்த ஜீவனை வைத்தவர் ஆண்டவர். யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல இயேசு இப்படி சொன்னார், நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படுறதுக்கு வந்தேன் அப்படின்னு எழுதுறார். அது பரிபூர்ணமா எப்பவுமே இருக்கும். ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். கர்த்தருக்குள் நித்திரை அடைந்துகிற ஒவ்வொருவருக்குள் அந்த ஆத்துமாவை ஆண்டவர் அவர் வரும்போது அவரோடு கொண்டு வருவார், அழைத்து வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இயேசுவானவர் மரித்தார், உயிர்த்தெழுந்தார் என்று விசுவாசிக்கிற நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கிறார். கிறிஸ்துவுக்குள் நித்திரையடைந்தவர்களையும் தேவன் அவரோடு கொண்டு வருவார். அவர் வருகிற நாள் மட்டும் அந்த கல்லறை தோட்டத்தில் அவரை நாம் விதைத்திருக்கின்ற இடத்துல, புதைத்திருக்கின்ற, விதைத்திருக்கின்ற, உயிர்த்ததின் நம்பிக்கையோடு வைத்திருக்கிற இடத்துல ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி இதை நினைவு கூறுகிறோம். என் அன்பு சகோதரன் சகோதரி, கர்த்தருக்குள் நித்திரையடைந்தவர்கள் தேவ சமூகத்தில் இருக்கிறார்கள் என்பதை விசுவாசி. ஆண்டவர் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு நம்பிக்கை அதுதான், அந்த விசுவாசம். விசுவாசத்தோடு நாம் இந்த கிறிஸ்துவ மார்க்கத்தை நாம் பயணிக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருக்குள்ள நாம் ஒவ்வொரு நாளும் வளரணும், அதை எதிர்பார்க்கிறேன். விசுவாசத்தில் வளரணும்.
அதுதான் பவுல் அடிகளார் கொரிந்து சபைக்கு எழுதும்போது இப்படிப்பட்ட ஒரு கேள்விகள், இப்படிப்பட்ட சந்தேகங்கள், கர்த்தருக்குள்ள நித்திரையடைந்தவர்கள் மரித்தவர்கள்லாம் என்ன ஆகுறாங்க என்று சொல்லி அவர் நினைக்கும் பொழுது இந்த வார்த்தையை கொரிந்தியர் சபைக்கு பதிவு பண்ணுறார். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தில் 2-3 வசனங்களை நாம் வாசித்தால் அதை அழகாக சொல்கிறாரு. ஒரு மனுஷன் இருந்தான், அவன் நம்பிக்கை விசுவாசம் ஆண்டவர் மேலே வைத்தான். அதனால் அவன் மூன்றாவது வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டான். போயிட்டு வந்தார், மூன்றாவது வானம் வரைக்கும் போயிட்டு வந்தாருன்னு அனுபவத்தை சொல்கிறாங்க. அப்படி சொல்லுகிற வேளையில தான் அவர் பரதேசிக்கு போனார். அங்கே மனுஷர் பேசப்படாததும் வாக்கு கெட்டாதுமான வார்த்தை இருக்கிறது. ஒவ்வொரு இந்த உலகத்தில் ஒவ்வொரு எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் பல மொழிகள் பேசிக்கொள்கிறார்கள், பேசுகிறார்கள். கம்யூனிகேஷன், தங்களுடைய காரியங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கிறார்கள், அதை புரிய வைக்கிறார்கள். சிலதுக்கு எழுத்து இருக்கிற வடிவம் இருக்கிறது, சிலதுக்கு எழுத்து வடிவம் இல்லை. சிலதை நாம் பதிவு பண்ண முடிகிறது, பதிவு பண்ண முடியலை. அவர்கள் வழக்க வார்த்தைகளை சொல்லி தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறார்கள். எண்ணற்ற மொழிகள், இந்த மொழிகள் அங்கு பரதேசியில் பேசப்படுகிறது. எண்ணக்கூடாத கேட்கக்கூடாத மனுஷ வாசைகள் அங்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த பரதேசிக்கு போய் வந்த அனுபவத்தை பெற்ற அந்த மனுஷன் சொல்லுகிறதை இங்க பதிவு பண்றாங்க. கர்த்தருக்குள் நித்திரடைந்தவர்கள் இந்த ஆத்துமாக்கள் திரள் திரளாய் இருக்கிறார். ஆகவே அவங்களாம் எங்கேயும் போயில்லை, எங்கே ஒரு அவர்கள் தங்கியிருக்கிறார்கள், இருக்கிறார்கள், ஜீவிக்கிறார்கள், மரித்த பிறகு வாழ்வு இருக்கிறது என்ற நம்பிக்கை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால்தான் யோவான் தன் தரிசனத்தில் எழுதுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் யோவான் அந்த பத்மத்தீவில் ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். அவன் கண்ணெடுத்து ஏறெடுத்து பார்க்கிற போது கண்ணுக்கு எட்டுன தூரம் மக்கள் இருக்கிறதை பார்க்கிறான் பரதேசியில். அந்த வெளிப்பாடு அவன் சொல்றான், எண்ணக்கூடாத அளவுக்கு மக்கள் ஜாதி ஜாதியா கோத்திரம் கோத்திரமா இருக்கிறாங்க, கலர் கலரா இருப்பாங்க போலக்குது. அவர்களுடைய நிலைப்பாடுல மக்கள் திரளாயிருப்பதை பார்க்கிறார். இங்க பவுல் எழுதுகிறார், ஒரு மனுஷன் பரதேசிக்கு போயிட்டு வந்த ஒரு அனுபவத்தை சொல்கிறான். எண்ணற்ற மனுஷர்கள் பேசக்கூடாத வார்த்தைகளெல்லாம் கேட்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில மொழிகள் தருகிறது, இன்னும் பல பாஷைகளை பேசி துதித்து ஆராதித்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன் என்று சொல்லியிருப்பார். அதனால்தான் யோவான் தன்னுடைய தரிசனத்தில் வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்துகிற விசேஷம் 7ஆம் அதிகாரம் அந்த 9ஆம் வசனத்தில் தொடர்ந்து வாசித்தோம் என்றால் அழகா போடுறார். எண்ணுக்கடங்காத திரள் திரளான ஜாதி ஜாதியா கோத்திர கோத்திரமாக மக்கள் இருக்கிறார்கள் என்பதை அவர்களை பார்த்த மாத்திரத்தில் அவர்கள் எல்லாம் வெண்ணங்கி தரித்தவர்களாய் குருத்தோலைகளை பிடித்தவர்களாய் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஆட்டுக்குட்டியானவரை துதித்துக் கொண்டிருக்கும் சேவிக்கிறதும் மகிமைப்படுத்துகிறதை பார்க்கிறேன் என்று எழுதுகிறார். என் அன்பு சகோதரன் சகோதரி, கர்த்தருக்குள் நித்திரையடைந்தவர்கள் அவருடைய ஆன்மா வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆன்மா வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சங்கீதக்காரன் 103ஆம் சங்கீதம் முதல் 2 வசனங்களை சொல்லும்போது, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே அவரை ஸ்தோத்திரிக்கணும், ஏன்னா அவர் செய்த சகல உபகாரங்களை மறந்துடாதன்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்றான். இந்த ஆத்துமா இந்த உலகத்துல வாழ்கிறது, மரித்தும் வாழ்கிறது. யோவான் தன் நிருபத்தில் எழுதுகிறார், 3வது நிருபத்தில், பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திரு என்று எழுதுகிறார். ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷத்தோடு இந்த ஆன்மா வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மரித்த பிறகு அந்த ஆன்மா தேவ சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, வாழ்கிறது. லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் ஆண்டவராகிய இயேசு ஒரு உவமையை சொன்னார். ஐஸ்வர்யவான் லாசரு என்ற இரு மனுஷர்கள் வாழ்ந்தார்கள். ஐஸ்வர்யவானும் தான் சுகபோகமாக வாழ்ந்தான். லாசரு என்பவன் அவனுடைய வீட்டின் முன்ன அவன் ஏழையாய் வியாதியஸ்தனாய் பல நிலைகளில் எளிய வாழ்க்கை வாழ்ந்தான். இருவரும் மரித்து போனார்கள். திடீர்னு ஒரு நாள் அந்த ஐஸ்வர்யவான் மரித்த பிறகு அவன் பாதாளத்தில் பாடுகளும் வேதனை அனுபவித்து அவன் பார்க்கிற பொழுது அங்கு கண்ணு கெட்டின தூரத்தில் ஆபிரகாமுடைய மடியில லாசரு ஆற்றப்பட்டு கொண்டிருக்கிறான், தேற்றப்பட்டு கொண்டிருக்கிறான் என்பதை பார்த்து மகிழ்ந்து, இந்த வாழ்வு பெறுகிற லாசருவே, என் சகோதரர்கள் 5 பேர் நான் விட்டு வந்து விட்டேன், இங்க பாதாளத்தில் இந்த பாடுகளும் வேதனைகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், இன்னும் கொஞ்ச காலம் வாழ போறாங்க, ஒழுங்கா வாழ்ந்துட்டு வர சொல்லு, ஆண்டவருக்கு பிரியமா வாழ்ந்துட்டு உன்னை போல ஆபிரகாமுடைய மடியில் வாழ்கிற ஒரு வாழ்வை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஐஸ்வர்யவான் இங்கு அவன் கதறுகிறதை பார்க்கிறோம், ஆண்டவர் நோக்கி விண்ணப்பிக்கிறதை பார்க்கிறோம்.
என் அன்பு சகோதரனை சகோதரி, இங்கே வாழ்கிற மக்கள், கிறிஸ்துவானவர் மரித்து உயிர்த்தெழுந்தார். கர்த்தருக்குள் நித்திரையடைந்தவர்கள் மரித்து உயிர்த்தெழுவார்கள். அவருடைய ஆன்மா வாழ்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நம்பிக்கையால் தான் இன்று கல்லறை தோட்டத்தில் அங்கே நாம் விதைத்திருக்கின்ற நம்முடைய பெற்றோர், நம்முடைய அன்பானவர்கள், நாம் நேசித்தவர்கள், நம்முடைய முன்னோர்களை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். வாழ்கின்ற இந்த வாழ்நாளில் நம்மை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கணும். நம்முடைய ஆன்மா ஆண்டவரிடத்துல அர்ப்பணிக்க வேண்டும். கிறிஸ்துவோடு வாழ்கிற வாழ்க்கை இன்று தேவை. இந்த ஆத்துமா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்வார். 70வது கீர்த்தனை, ஆத்துமாவே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று அந்த பாடலை தொடர்ந்து சேர்ந்து என்னோடு இணைந்து பாடுங்க. ஆண்டவரை மையப்படுத்தலாம்.
ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. வாதை நோய் துன்பம் மாற்றி அனந்த ஓதரும் தயை செய்துயிர் தந்த. வாதை நோய் துன்பம் மாற்றி அனந்த ஓதரும் தயை செய்துயிர் தந்த. ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று என் நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. ஊற்றுனக்கிறங்கி உரிமை பாராட்டும் மூற்றும் கிருபையினால் மூடி சூட்டும். ஊற்றுனக்கிறங்கி உரிமை பாராட்டும் மூற்றும் கிருபையினால் மூடி சூட்டும். ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. துதி மிகுந்தேர சோத்தரி தினமே இதயமே உள்ளமே என் மனமே. துதி மிகுந்தேர சோத்தரி தினமே இதயமே உள்ளமே என் மனமே.
ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று. நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று.
ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னோடு இணைந்து இந்த தியான வேளையில் பங்கு கொண்ட ஒவ்வொருவருக்காக செபிக்கிறேன். உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை உம்முடைய பிள்ளைகளுக்கு தான். இன்று நாங்கள் கிறிஸ்துக்குள் வாழ்கிறோம் என்ற நம்பிக்கை, அந்த விசுவாசத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள உதவி செய்வீராக. கிறிஸ்துக்குள் நித்திரைந்தாலும் வாழ்கிறோம், அவரோடு வாழ்வோம் என்ற நம்பிக்கை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த ஆத்துமா உம்மில் வாழ்கிறது, உம்மோடு வாழ்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற விசுவாசத்தை இந்த காலை வேளையில் எங்களுக்கு தார். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு பிரியமான காரியங்களை செய்யும்படியாக எங்களை தகுதிப்படுத்தும். அன்புள்ளவர்களாக, இரக்கமுள்ளவர்களாக, உதவி செய்கிறவர்களாக, உபகாரம் செய்கிறவர்களாக, உம்மை பிரதிபலிக்கின்றவர்களாக இருக்க எங்களை தகுதிப்படுத்தும்படியாக செபிக்கிறோம். பகைமைகளை விட்டு, வைராக்கியங்களை எடுத்து போட்டு, கர்த்தாவே விசுவாசத்தை நம்பிக்கையில் நிலைத்திருந்து ஒருவருக்கொருவர் அன்பை பகிர்ந்து கொள்ள உதவி செய்யுங்க. வாழ்கிறது ஒரு வாழ்வு, அந்த வாழ்வில் கணவன் மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், சகோதர சகோதரிகள், அந்த உறவுகளில் நிலைத்திருக்க, இந்த உறவு குடும்ப உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள, திருச்சபையின் ஐக்கியத்தில் நிலைத்திருக்க அனுதினமும் எங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறார். இப்படி கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். அவர்களோடு இணைந்து உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த புதிய ஆண்டு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வு ஆசீர்வாதமாக அமையட்டும். ஆண்டவரே, வியாதி மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். சரீர பலவீனத்தின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்காய் செபிக்கிறேன். வீடுகளிலும் மருத்துவமனையிலும் சிகிச்சை பெறுகிற ஒவ்வொருவரும் உம்முடைய கரங்களை ஒப்புக்கொடுக்கிறேன். கர்த்தருடைய கரம் அவர் மேல் இறங்கட்டும். உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை இப்பொழுது இறங்குவதாக. நல்ல சுகத்தை ஆரோக்கித்தார். ஒவ்வொருவருடைய தேவையை சந்தியும் சுவாமி. இந்த நாள் ஆசீர்வாதமாக மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.